சுரண்டையில் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் வெள்ளையன் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை. சுரண்டை பேருந்து நிலையம் முன்பு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, அனைத்து வியாபாரிகள் சங்கம், காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம், வத்தல் வியாபாரிகள் சங்கம், நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு, பட்டாசு விற்பனையாளர்கள் சங்கம், ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் மறைந்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் வெள்ளையன் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு வியாபாரிகள் சங்கம் தலைவர் காமராஜ் தலைமை தாங்கினார். மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம் தலைவர் சேர்ம செல்வம், நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்க நிர்வாகி நடராஜன், ஓட்டல் உரிமையாளர்கள் சங்கம் தலைவர் எம் ஏ துரை, மகாத்மா காந்தி பேருந்து நிலையம் ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்க நிர்வாகிகள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கௌரவ ஆலோசகர் எஸ் வி பழனிசாமி, செயலாளர் ஏ டி நடராஜன் ஆகியோர் வெள்ளையன் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். துணை செயலாளர் எஸ் கே டி துரைமுருகன், செய்தி தொடர்பாளர் ராஜகுமார் இரங்கல் உரை ஆற்றினர். இந்த நிகழ்வில் பொருளாளர் தனபால், துணைத் தலைவர் சிவசக்தி முத்தையா, பஷீர் முகமது, விர்ஜில் ராஜ், கிருபாகரன், ஜெயபிரகாஷ், நாராயண ரமேஷ், வாட்டர் மாரியப்பன், சுந்தரேசன், சரத் மாடசாமி, ஆலன் பால், சாம் செல்வகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.